அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியாக பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலையிலிருந்து நம்ம தளர்வு பயிற்சிகளை பண்ணுறோம், பகுதி 2. இப்போ என்னென்ன இருக்குன்னு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் கால் கொஞ்சமாக இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. இப்போது இடுப்பில் கை வச்சுக்கோங்க. நம்ம கால் முட்டியை வந்து நம்ம வந்து சுழற்சி செய்ய போகிறோம். ஒன்றும் இல்லை, ரொம்ப தள்ளி வைக்கக்கூடாது. இப்போ அப்படியே கொஞ்சம் பாதி இப்படி உட்காந்துட்டு இப்படி இடது பக்கமாக சுற்றிட்டு அப்படியே வந்து இப்படி நேராக்கிடுங்க காலை. அதாவது முட்டி கொஞ்சம் மடக்கிட்டு சுழற்சி பண்ணிட்டு அப்புறம் நேராக்கணும். அதேமாதிரி இடது பக்கம், அதே மாதிரி இப்போது வலது பக்கமும் பண்ண போகிறோம். பாதி அப்படியே உட்காந்துட்டு முட்டியை வந்து இப்படி சுழற்சி பண்ணிட்டு அப்புறம் அப்படியே வந்து நேராக்க போகிறோம். இது மாதிரி வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். முடிஞ்சிட்டு சுழற்சி பண்ணிட்டு எடுத்து நீட்டு, வலது இடது வலது இடது, இன்னும் ஒரு முறை வலது இடது. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது மறுபடியும் வந்து இடுப்பில் வந்து கை வச்சுக்கோங்க. இப்போ காலை வந்து அப்படியே நல்லா இப்படி தூக்க போகிறோம். வலது காலை வந்து நல்லா இப்படி தூக்கிட்டு கொண்டு வந்து இப்படி நேராக வைக்க போகிறோம். இப்போ இடது காலை தூக்கிட்டு நேராக வைக்க போகிறோம். தூக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டி வந்து மடங்கக்கூடாது, அது கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நல்லா இப்படி போயிட்டு இடது வலது இடது, இன்னும் ஒரு முறை வலது இடது. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதில் வந்து நீங்கள் நிறைய கவுண்ட் வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ அடுத்த பயிற்சி போகலாம். இப்போது இந்த தோள் பட்டைங்க பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பேர் வந்து ஸ்கால்புலா சொல்லுவோம். இந்த இடத்த வந்து நல்லா கொஞ்சம் நம்ம தளர்வுபடுத்த போகிறோம். அதுக்கு நம்ம கைகள் வந்து முன்னாடி முன்னோக்கி நீட்டிட்டு கொஞ்சமாக இப்படி போயிட்டு வரணும். வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போயிட்டு அப்படியே வெளியில் வரும். அதே நேரத்தில் இந்த தோள் பட்டைக்குமே வந்து உங்களுக்கு நல்லா தளர்வு கிடச்சிரும். கைகள் வந்து நேராகவே வச்சுக்கோங்க. லைட்டாக இப்படி போயிட்டு இப்படி நேராக்க போகிறோம். கைகளை லைட்டாக இப்படி பின்னாடி தள்ளிட்டு நேராக்க போகிறோம். 3 4 5 6 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்த பயிற்சி வந்து நம்மளோட குவாட் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குவாட் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து நம்ம தொடைக்கு வந்து மேல் பகுதியில் இங்கே இருக்கிற வந்து தசைகளை வந்து நம்ம தளர்வுபடுத்தணும். இதுக்கு வந்து நம்ம கால் வந்து ஒரு காலை மடக்கிட்டு இப்போ அப்படியே வந்து இப்படி பிடிக்க போகிறோம். இதுக்கு இது பண்ணும் போது கொஞ்சம் பேலன்ஸ் வந்து மிஸ் ஆகும். அதனால வந்து பக்கத்தில் வந்து செவுறது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கை அது மேலே வச்சுட்டு ஒரு காலை வந்து பிடிச்சிக்கலாம். இல்லை பேலன்ஸ் கிடைக்குதுன்னா நீங்கள் அப்படியே நின்றுக்கலாம். அப்படியே மடக்கிட்டு நல்லா வந்து இப்படி பிடிக்க போகிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு இழுவு நிலை ஏற்படும். அதான் இது. அப்படி ஒரு வந்து சில வினாடிகள் வந்து இதுலேயே இருக்கலாம்.
காலை கீழே வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி வலது பக்கம் வந்து செய்ய போகிறோம். நல்லா இப்படி அழுத்தி இப்படி பிடிச்சோம்னா உங்களுக்கு நல்லா இங்கே வந்து இழுவு நிலை ஏற்படும். இதே மாதிரி தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரலாம். வலது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது வந்து கைகள் நல்லா வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து முன்னாடி குனிய போகிறோம். முன்னாடி குனிஞ்சி உங்களோட கால் விரல்களை வந்து தொடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வரல இது வரைக்கும் தான் வருதுன்னா பரவாயில்ல, உங்களுக்கு இன்னும் நல்லா போக முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இப்படி கீழே வந்துடலாம். இப்போ அப்படியே வந்து மேல் நோக்கி எஞ்சிக்க போகிறோம். மறுபடியும் அப்படியே நல்லா முன்னாடி குனிஞ்சிட்டு கைகள் நல்லா அப்படி கீழே கொண்டு வாங்க. கீழே கொண்டு வர வர கை நல்லா அப்படி வந்துடும். பாதத்துக்கு பக்கத்துலேயே கை வைக்கிறதுனாலும் வைக்கலாம். இது செய்யும் போது பார்த்தீங்கன்னா முட்டி வந்து மடங்கக்கூடாது. இன்னும் ஒரு முறை பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த காஃப் மசிலுக்கு வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது வந்து ஒரு வால் சப்போர்ட் அது மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் வந்து எடுத்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்படி இந்த மாதிரி வைக்க போகிறோம். வச்சுட்டு நல்லா முட்டியை வந்து இப்படி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கும்போது அப்புறம் முட்டியை வந்து நல்லா இப்படி நேராக ஆக்கிட்டோம்னா உங்களுக்கு கீழே எந்த இடத்துல காஃப் மசில் வந்து ஒரு நல்ல ஒரு இழுவுத்தன்மை ஏற்படும். அந்த மாதிரி நம்ம வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து இப்படி நீங்கள் வந்து அந்த முட்டியை வந்து நேராக்கணும். இன்னொரு கால் வந்து நீங்கள் அப்படியே நார்மலாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கணும். இல்லை சில வினாடிகள். 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். இப்போ அதே மாதிரி வந்து நம்ம வலது கால் வைக்க போகிறோம். கால் நல்லா வந்து இப்படி கொண்டு போய் இப்படி நல்லா கொஞ்சம் கிட்டக்க அப்படி வச்சிட்டோம்னா கொஞ்சம் முட்டி மடங்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முட்டியை வந்து நேராக்கிடுங்க. நேராக ஆக்க ஆக்க வந்து உங்களுக்கு வந்து அந்த இழுவுத்தன்மை ஏற்படும். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய வந்து தளர்வு பயிற்சிகள். இதெல்லாம் வந்து யார் வேணாலும் செய்யலாம். இப்போ அதாவது நம்ம உடம்புல ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு தனித்தனியாக வந்து இப்போ பார்த்துட்டு இருந்தோம். நம்ம எப்படி வந்து இப்போ இங்கே தோள்பட்டை பின்னாடி இந்த ஸ்கால்ப் லாக் பார்த்தோம், இந்த தோள்பட்டை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம முன்னோக்கி குனியும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்புக்கு வரவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காஃப் மசிலுக்கு செஞ்சோம் இந்த மாதிரி வந்து காலை வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த குவார்டர் ஸ்டெப்ஸ் மசில்ஸ் பண்ணோம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மசில் தசைகளுக்குமே வந்து நம்ம தனித்தனியாக நம்ம பயிற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணோம்னா நம்ம உடல் முழுக்க வந்து நல்லா தளர்வு பயிற்சி ஆகிடும். அப்புறம் ஆசனங்கள்லாம் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முழுக்க வந்து நல்ல ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே போகும். இப்போ வந்து ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு கிராம்ப் ஒரு சுளுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிடிக்குன்னா நீங்கள் டக்குன்னு வந்து உடனே வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு இந்த கை காலை நல்லா சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பண்ண ஆரம்பிங்க. மோஸ்ட்லி வந்து ஆனால் வராது. நம்ம சொல்கிற மாதிரி செஞ்சு காமிச்ச மாதிரி நம்ம செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரி எதுவுமே வராது. இந்த பயிற்சிகள் எல்லாம் முடிச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.